Welcome back to our channel Manakkar Aasiriyar. So இன்றைக்கி இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் சிறப்பு டெட் தேர்வு எஸ்டேட் தேர்வு விண்ணப்பிப்பது தொடர்பாக நமக்கு ஊடகத்தலங்களில் ஒரு செய்தி குறிப்பு வெளியாகிருக்கு. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிட்டு வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். ஸோ தமிழ்நாட்டில் சிறப்பு டெட் தேர்வு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அதில் கவர்மெண்ட் எய்டடு, அதே மாதிரி தனியார் பள்ளி ஆசிரியர்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சடனாக வந்து பார்த்திங்கன்னா TRB வெப்சைட்லேருந்து அந்த ஜியோ வந்து பார்த்திங்கன்னா ரிலீஸ் பண்ணிட்டாங்க, நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு டெட் தேர்வு அரசு பள்ளி ஆசிரியர்கள் விண்ணப்பிப்பதற்கு வரவேற்பு அப்படிங்கிற மாதிரி மாவட்ட வாரியாக ஒரு சில பத்திரிகை செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கு. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இதான் அந்த அப்டேட்டு. இப்போ டிஆர்பியோட வெப்சைட்டில் வந்து செக் பண்ணி பார்த்தோம். ஆனால் இந்த மாதிரி எந்த ஒரு அப்டேட்டும் இல்லை. சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு விண்ணப்பிக்க அழைப்பு. ஸோ வரும் 2025 ஜனவரி நடக்கக்கூடிய சிறப்பு டெட் தகுதி தேர்வுக்கு ஆசிரியர் தேர்வாரி மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம். கட்டாய கல்வி உரிமைச் சட்டத்தின்படி 2009 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை கற்பிக்கும் அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு தகுதி தேர்வு டெட் தேர்ச்சி கட்டாயம் என்று அறிவிக்கப்பட்டது. இதனால் 2012 முதல் டெட் தேர்வு நடத்தப்பட்டு வருகிறது. ஸோ கடந்த இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க, மாநிலம் முழுவதும் ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்த ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருந்தாங்க. இந்நிலையில் சமீபத்தில் சுப்ரீம் கோர்ட் வழக்கு விசாரணையில் 2011 ஆண்டுக்கு முன்பு ஆசிரியர் பணியில் சேர்ந்த அனைவரும் டெட் தேர்வு கட்டாயம் என உத்தரவிடப்பட்டுள்ளது. அதே நேரம் ஓய்வு பெற 5 ஆண்டுகள் உள்ளவர்களுக்கு இத்தேர்வில் இருந்து தளர்வு அளிக்கப்படுகிறது. இதையடுத்து தமிழகத்தில் 2026 ஜனவரி முதல் இந்த பணியில் உள்ளவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு தகுதி தேர்வு நடத்தப்படும். துவக்கப்பள்ளி, இடைநிலை, பட்டதாரி என 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் சிறப்பு டெட் ஆசிரியர் தகுதி தேர்வு எழுத உள்ளார்கள். முதல் தாள், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது தாள் எப்போ நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு எழுத ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா TRB வெப்சைட்டில் டிசம்பர் 20 வரை விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் TRB வெப்சைட்டில் இந்த சிறப்பு டெட் ரிலேட்டாக எந்த ஒரு அப்டேட்டும் இல்லை. விண்ணப்பத்தில் திருத்தங்கள் மேற்கொள்ள லாஸ்ட் டேட்டும் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கப்பட்டதாக சொல்லியிருக்காங்க. கூடுதல் விவரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பியோட வெப்சைட்டை வந்து காண்டாக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்படின்னா ஒரு காண்டாக்ட் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிற மாதிரி தெரியல. ஆனால் நிறைய செய்தித்தாள்களில் இந்த மாதிரி சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு விண்ணப்பிக்க அழைப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு வெப்சைட்டில் இன்னும் ஏதோ ஒரு அப்டேட் ஆகலை எஸ்டேட்டு. அப்படி ஏதாவது அப்டேட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. Thank you.